முதல் அத்தியாயம். காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு. நேரம் காலம் தெரியாமல் 6 மணிக்கு கூவிய கோழியை அடித்து குழம்பில் போட்டார்கள் அரண்மனை ஊழியர்கள். அது கூவி 5 மணி நேரம் கழித்து சாவகாசமாக எழுந்து உட்கார்ந்தார் மகாராஜா. பொழுது அப்போது விடிந்தது. கட்டிலை சுற்றி 7-8 அழகிய இளம் பெண்கள் நின்று கொண்டிருந்தார்கள். கோழி குழம்புக்கு போவதற்கு முன்னாலேயே வந்துவிட்டவர்கள். முழு ஒப்பனையுடன், முகம் நிறைந்த புன்னகையுடன், நாதெல்லா சம்பத்து செட்டி அண்ட் சன்ஸ் விளம்பரத்தில் தோன்ற தயாரான மாதிரி. அது மகாராஜா ஏற்பாடு. அழகிய இளம் பெண்கள் முகத்தில் விழித்தால் இந்த நாள் இனிய நாள் என்று அரண்மனை ஜோசியர் சொல்லியிருக்கிறார். ஆ! கொட்டாவியுடன் கண் விழித்து சோம்பல் முறித்தார் மகாராஜா. சுற்றியிருந்த சுந்தரிகளில் ஒருத்திக்கு அவர் முதல் விழிப்பு அதிர்ஷ்டம் அன்றைக்கு அடித்தது. அந்த பெண் மகாராஜாவுக்கு காலை வணக்கம் என்று ஸ்ரேயா கோஷல் குரலில் புன்னகையுடன் சொன்னாள். மகாராஜாவுக்கு காலை வணக்கம் என்று ஸ்ரேயா கோஷல் குரலில் புன்னகையுடன் சொன்னாள். பதிலுக்கு ஒரு புன்னகை. மகாராஜா யோசித்தார். என்னவோ மூட் சரியில்லை. குப்புறப்படுத்துக் கொண்டார். மீண்டும் ராஜா கண் விழிக்கும் வரை சுந்தரிகள் அங்கேயே அப்படியே சிலையாக நிற்க வேண்டும். மீண்டும் ஒரு காலை வணக்கம் சொல்ல வேண்டிய வேலை வரும் வரை. 10 நிமிடம், அரை மணி, 40 நிமிடம். ஒரு வழியாக எழுந்து உட்கார்ந்தார் மகாராஜா. சுற்றியிருந்த பெண்களின் மீது பார்வையை ஜாகிங் விட்டார். ஒருத்தியை விழிகளால் அழைத்தார். அந்த பெண் கபால் என்று ஓடி ஒரு தங்க கோப்பையில் தயாராக இருந்த திராட்சை ரசத்தை எடுத்து வந்து ஊட்டத் தொடங்கினாள். அருந்தி முடிந்ததும் ஈ என்றார் ராஜா. அழகிய விரல்களுடைய பெண் ஒருத்தி பல் தேய்த்து விட்டாள். கொப்பளித்து துப்பும் தண்ணீரை தங்க கோப்பையில் ஏந்தி எடுத்துக்கொண்டு ஒலிம்பிக்கில் ஜெயித்த பரவசத்துடன் இன்னொரு அழகி நகர்ந்து போனாள். காலை கடன் என்னதான் இடது கை என்றாலும் ராஜா உடையதல்லவா? போயும் போயும் அதற்கு உபயோகப்படுத்த முடியுமா என்ன? ஆனாலும் மகாராஜாவுக்கு பெண்களின் பெருமையை பேண தெரிந்திருந்தது. கூப்பிட்ட குரலுக்கு வந்தான் ஒரு கிங்கரன். காரியமானதும் அவன் நகர்ந்து கொள்ள ஒரு கட்சாட்டில் மீண்டும் சூழ்ந்து கொண்டனர் தேவகன்னிகள். மசாஜ். தோளுக்கு ஒருத்தி, காலுக்கு ஒருத்தி, கிரீடம் சூடும் தலைக்கு ஒருத்தி, கிருகிருந்து கிடக்கும் விழிகளுக்கு ஒருத்தி. பகுதி பகுதியாக பட்டா போட்டு பிரித்து கொண்டு மகாராஜாவின் உடலில் மந்திர வித்தை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆஹா, என்ன சுகம், என்ன சுகம்! மாமன்னருக்கு மங்களம் உண்டாகட்டும். இன்று எண்ணெய் ஸ்நானம் உண்டா? மரியாதையாக கேட்டுக்கொண்டார்கள். வாசனை திரவியங்கள் கலந்த வெதுவெதுப்பான நீர். புறமுதுகு தேய்த்துவிட ஆள்கள். ராஜாவின் காது மடல்கள் எப்போதும் சுத்தமாகவே இருக்கும். தாமரை இதழ் மாதிரி. வாரத்தில் ஒரு நாள் ஷாம்பைன் நிரம்பிய தொட்டியில் குளிக்கும் பழக்கமும் உண்டு. குளிப்பதற்கு ஷாம்பைன், குடிப்பதற்கு தென்னங்கள். கலாச்சார ஒருங்கிணைப்புக்கு இதனை காட்டிலும் சிறந்த உபாயம் வேறில்லை. 3/4 மணி குளித்துவிட்டு கமகமவென்று வெளியே வந்தார் மகாராஜா. அழகிகள் உடை மாட்டி விட்டார்கள். தினமும் புது உடை. அந்த உடையை தயார் செய்து கொடுப்பதற்காக தனியாக உடை மாற்று வாரிய அமைச்சர் உண்டு.
அரண்மனை மருத்துவர் குழு காத்திருக்கும். வாத பித்த சிலேத்தும நாடிகளை பிடித்து பார்த்து சில பரிசோதனைகள். பின்பு சிகை அலங்காரம், நகை அலங்காரம், மிகை அலங்காரம் எல்லாம் செய்து முடிக்கவே அரை மணிக்கும் மேல் ஆகிவிட்டது. மன்னர் பெருமானே, உணவு தயார். ராஜாவின் மூத்த தாரத்திலிருந்து கடந்து போன சுபமுகூர்த்த தினத்தில் தாரமான பெண் வரை அத்தனை ராணிகளும் உணவு மேசையில் காத்து நின்றார்கள். அது ஒரு சமத்துவபுரம். சக்களத்தி சண்டைகளுக்கு இடமில்லை. மந்தகாச புன்னகையோடு மதன நடை நடந்து வந்தார் மகாராஜா. 2 அல்லது 3 ராணிகளை பார்த்து கவர்ச்சியாக கண்ணடித்தார். அட, அடித்தது அதிர்ஷ்டம். அவர்கள்தான் இன்று பரிமாற வேண்டும். சே, தப்பு தப்பு, ஊட்டிவிட வேண்டும். ஏப்பத்தில் எழுந்தன 7 சுரங்கள். உண்ட களைப்பை உருண்டு தீர்த்துவிட்டு உயர்ஜாதி குதிரைகள் பூட்டிய தங்கச் சக்கரங்கள் பொருத்திய தேரில் ஏறினார் மகாராஜா. புலித்தோல் இருக்கை. அதில் அமர்ந்தால்தான் கொஞ்சம் போல் வீரம் வரும் போல் இருக்கிறது. ம் என்று அவரது குரல் கேட்ட மறுநொடி குதிரைகளின் குளம்படி சத்தம் நகரை உலுக்க ஆரம்பித்தது. மூடிருந்தால் அப்படியே காட்டுப்பக்கம் தேரை விடச் சொல்வார் மகாராஜா. வேட்டைக்காக தான். கரடி, கழுதை புலி, குறைந்தபட்சம் கட்டெரும்பு எது கிடைக்கிறதோ வேட்டையாட வேண்டியது வீரர்களின் வேலை. மகாராஜா தேரில் ஒய்யாரமாக ஒயின் அருந்தியபடியே ரசித்தார். வேட்டையாடப்பட்ட விலங்கு செத்துவிட்டது என்று தளபதி இறப்புச் சான்றிதழ் கொடுத்த பின்பு ராஜா அதன் அருகில் சென்று கம்பீரமாக நின்றார். அவர்களுடனேயே சென்ற ஓவியர் அந்த காட்சியை அடுத்த கால் மணி நேரத்தில் கணக்கச்சிதமாக வரைந்து கொடுக்க வேண்டும். இல்லையேல் ஓவியர் வீட்டில் அவரது ஓவியத்துக்கு மாலை போட்டு பொட்டு வைத்து ஊதுபத்தி ஏற்றிவிட வேண்டியதுதான். வேட்டை முடிந்ததும் மகாராஜாவுக்கு பசிக்க தொடங்கிவிடும். அரண்மனைக்கு திரும்பிய உடனேயே சாப்பாடுதான். கைதாக வாய்ப்பே இல்லாத மான்கறி, மயில்கறி விருந்து. குடலின் அடிப்பகுதி முதல் தொண்டைக்குழி வரை நிரம்ப சாப்பிட்டார். ஜீரணத்துக்கு நடன பெண்களுக்கு வேறென்ன வேலை? கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா என்று கால்கள் வலிக்க ஆடினர். அதை ரசித்தாலே போதுமே, ஜில்லென ஜீரணமாகிவிடுமே. உணவுக்கு பின் உறக்கம். தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவதை பெண்கள் கைகால்கள் அமுக்கிவிட எங்கேயோ ஒலிக்கும் பண்பலை வானொலி போல் சன்னமான குரலில் ஒரு பாடகர் அதிராமல் பாட்டு பாட பாட்டு பாட சாமரங்கள் காற்றை உற்பத்தி செய்ய ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக குர். இது பிற்பகல். அடுத்து மாலை. மாலை பொழுதின் மயக்கத்திலே பாராளுமன்ற கூட்டத்தொடரா நடத்த முடியும்? சில மகாராணிகள் புடைசூழ தோட்டத்தில் வலம் வந்தார் மகாராஜா. தோட்டத்தின் மையத்தில் இருந்தது அந்த பிரம்மாண்டமான நீச்சல் குளம். அங்கே பிற மகாராணிகள் காத்திருந்தார்கள். எப்படிப்பட்ட உடைகள் என்பதெல்லாம் அனாவசியம். கட்டோடு குழலாட ஆட ஆட்டம்தான். முங்கு நீச்சல், பாம்பு நீச்சல், மல்லாக்கு நீச்சல், கடப்பாறை நீச்சல் என்று மகாராணிகள் வித்தை காட்டிக் கொண்டிருக்க ராஜா மதுவில் நீச்சல் அடிக்க ஆரம்பித்தார். கேளிக்கையறை. ஒருபுறம் நடன மங்கைகள், மறுபுறம் மெல்லிசை பாடகர்கள், இன்னொரு புறம் வாத்திய கச்சேரி. கலை அங்கே தழைய தழைய உலா வந்தது. ராஜா வேட்டையாடியதாக கூறப்படும் விலங்கின் மாமிசம் விருந்தினர்களுக்கு ஆவி பறக்க பரிமாறப்பட்டது. பொதுவாக இரவு நேரத்தில் மகாராஜா வேறு பல அசைவ காரணங்களை கருதி சைவத்துக்கு மாறிவிடுவார். சீட்டு விளையாடுவதில் அவருக்கு பிரியம் அதிகம். உடன் விளையாடுபவர்கள் கண்டிப்பாக தோற்றாக வேண்டும் என்பது சமஸ்தான சட்டம். அதற்கேற்ற அபராத திறமையுடையவர்களை ராஜாவுடன் சீட்டு விளையாட அனுமதிக்கப்படுவர். அப்புறம் அந்தப்புரம். அதன் வாசலில் அந்த அமைச்சர் மிகவும் படபடப்போடு நின்று கொண்டிருந்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை எப்படி? பக்கத்து தெரு, பக்கத்து ஊர், பக்கத்து சமஸ்தானம், பக்கத்து தேசம், பக்கத்து கண்டம் என்று எங்காவது சென்று ராஜாவின் ரசனைக்கேற்ப புதிய பெண்களை கொண்டு வர வேண்டியதுதான் அந்த அமைச்சருடைய வேலை. அடிக்கடியெல்லாம் இல்லை, தினமும். என்ன செய்வது, அமைச்சர் என்றுதான் அழைத்தார்கள். அத்தனை பேரும் அதிரூப அழகு சுந்தரிகள். அரண்மனையில் இருக்கிறவர்களை விடவுமா? அது தெரியாது. அவ்வப்போது மாறுபடும் மகாராஜாவின் பார்வையை பொறுத்தது. மகாராஜா பார்த்தார். அட பேஷ், இன்றைக்கு இவள் ஓகே. இது மணி பார்க்க வேண்டிய தருணம். எத்தனை உழைத்து விட்டார் மகாராஜா. மணி அதிகாலை 4. பிறகு 6 மணிக்கு கோழி கூவினால் குழம்புக்கு போகாமல் என்னாகும்? கொஞ்சம் மூச்சை பிடித்துக் கொள்ளுங்கள். மேற்கண்ட ஒரு நாள் புரோகிராம் கொஞ்சம் மப்பாகி இருந்தால் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவும். ஒரு மாறுதலுக்கு 4-5 மகாராஜாக்களின் தினசரி கடமைகளை ஒருங்கிணைத்து தரப்பட்டதுதான் இது. ஒவ்வொருவருக்குமே இவை அத்தனையும் நித்திய கர்மமாகவும் இருந்ததுண்டு. எப்போதாவது மனசாட்சி என்ற கெட்ட ஜந்து குறுக்கிட்டு கொஞ்சம் மக்கள் பணியாற்ற வைத்துவிடும். அது பிரச்சனை இல்லை. உல்லாசம் முதலில், ஊர் பிரச்சனை எல்லாம் அப்புறம்தான். எல்லாம் நமக்கு தெரிந்தவர்கள் தான். 1947க்கு முன்னால் இந்தியாவை குட்டி குட்டியாக பிரித்து ஆண்டு கொண்டிருந்தவர்கள். மொத்தம் 565 சமஸ்தானங்கள். கைக்குட்டை அளவிலும் இருந்திருக்கின்றன. 2 இலங்கைகளை இணைத்தால் கிடைக்கும் அளவிலும் இருந்திருக்கின்றன. சிறியதோ பெரியதோ ராஜாக்களின் நோக்கம் என்பது ஜாலிலோ ஜிம்கானாவாகத்தான் இருந்திருக்கிறது. மாதம் மும்மாரி பொழிந்ததா, பூமி விளைந்ததா, மக்கள் சுபிட்சமாக இருக்கிறார்களா, இல்லை பஞ்சத்தால் சுடுகாட்டுக்கு சென்று படுத்து கொண்டார்களா, பாவம், இந்த மாதிரி எல்லாம் கவலைப்பட வேண்டும் என்று பெரும்பாலான ராஜாக்களுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. வியாபாரிகளாக இந்தியாவுக்குள் நுழைந்த பிரிட்டிஷ்காரர்கள் இந்த பகட்டான வாழ்க்கையைக் கண்டு, அடப்பாவிகளா, இப்படியெல்லாம் கூடவா வாழ முடியுமா என்று மூக்கின் மேல் விரலை வைத்தனர். பின்னர் வியாபார ஒப்பந்தம் என்ற பெயரில் ராஜாக்கள் உள்ளங்கையோடு உள்ளங்கை வைத்து குலுக்கினர். பின்னர் நட்பை, உறவை, முடிந்தால் திருமண உறவை வளர்த்து கொண்டு தோள் மீது கை போட்டனர். இறுதியாக அவர்கள் கை வைத்த இடம் அடிமடி. மரியாதைக்குரிய மகாராஜாவே, நின் வாழ்க நின் புகழ், வளர்க நின் கொற்றம். நிவீர் உம் ஆட்சி அதிகாரத்தை அந்தப்புரத்துக்குள்ளாகவும் மிஞ்சி போனால் அரண்மனைக்குள்ளாகவும் வைத்து கொண்டால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. சமஸ்தான வளர்ச்சி, குடிமக்கள் வாழ்வு, வணிகம், விவசாயம், விளக்கெண்ணெய் சமாச்சாரங்களை பற்றியெல்லாம் அனாவசியமாக கவலைப்பட்டு தங்கள் பொன்மேனியை வருத்தி கொள்ள வேண்டாம். அவற்றையெல்லாம் நாங்களே பார்த்து கொள்கிறோம்.
அடச்சே, எந்திரிடா சோம்பேறி என்று மீசை துடிக்க கோபப்பட்டு மாமன்னர் வாளை உருவியிருந்தால் கதை வேறு மாதிரி போயிருக்கலாம். என்ன செய்ய, ராஜாக்கள் அந்த வாளை வைத்து அழகிய பெண்களுக்கு ஆப்பிள் நறுக்கி கொடுக்க மட்டும்தான் முடியும் என்று நினைத்து விட்டனர். அப்படியே ஆகட்டும் துரை என்று பிரிட்டிஷாரின் கையில் செங்கோலை கொடுத்து விட்டனர். அந்தப்புரத்தில் மட்டும் ஆண்மையை நிரூபித்து விட்டால் போதும் என்று ஒதுங்கிவிட்டனர். எதிர்ப்பு தெரிவித்த ஒரு சில ராஜாக்களை சமாளிப்பதென்பது பிரிட்டிஷாருக்கு பெரிய வேலையாக தெரியவில்லை. சில ராஜாக்கள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு வெளிநாடுகளுக்கே சென்று விட்டனர். இந்தியா சுதந்திரமடைந்தது. வல்லபாய் படேலின் நடவடிக்கையால் சமஸ்தானங்கள் எல்லாம் இந்திய அரசுடன் இணைக்கப்பட்டன. மகாராஜாதி ராஜாக்கள் எல்லாம் அரசு மானியம் வாங்கிக் கொண்டு பழைய கனவுடா பேராண்டி என்று காலம் தள்ள ஆரம்பித்தனர். எஞ்சி மிஞ்சி நின்ற சமஸ்தான பெயர்களும் பெருமைகளும் இந்திரா காந்தியின் காலத்தில் தேய்த்து நசுக்கப்பட்டன. இப்போதும் அந்த ராஜாக்கள் வாழ்ந்து கெட்ட பல அரண்மனைகள் இருக்கின்றன. காட்சி பொருளாக, நட்சத்திர ஓட்டல்களாக அல்லது சிதிலமடைந்து. சில ராஜாக்களும் அந்த அரண்மனைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர், அமைதியாக, ரேஷன் கார்டுடனும் வாக்காளர் அடையாள அட்டையுடனும். உல்லாசத்தின் உச்சத்தை மட்டுமே அனுபவித்தவர்கள் உருக்குலைந்து காணாமல் போனபோது உச்சி கொட்ட கூட பெரும்பாலும் யாருக்கும் தோன்றவில்லை. காரணமா பிரமாதம். மீண்டும் அத்தியாயத்தின் முதல் வரியிலிருந்து படிக்கவும். அந்த நான்கைந்து பேர் பாட்டியாலா சமஸ்தானத்தின் மகாராஜா பூபிந்தர் சிங், பரத்பூர் சமஸ்தானத்தின் மகாராஜா கிஷன் சிங், கபூர்தாலா சமஸ்தானத்தின் மகாராஜா ஜெகத்ஜித் சிங், ஹைதராபாத் சமஸ்தானத்தின் நிஜாம் உஸ்மான் அலிகான், இன்னும் சில பெயர் ஊர் வெளியிட விரும்பாத மகாராஜாக்களின் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களின் காக்டெயில் தான் மேலே பார்த்த மகாராஜா கதை. இந்த மகாராஜாக்கள் மட்டுமா? இன்னும் உண்டு பட்டியல். ஒவ்வொருவராக பார்க்கலாம். ஒவ்வொரு கதையாக ரசிக்கலாம். சமஸ்தானங்களின் அகத்தே நடந்த கதை, புறத்தே வீழ்ந்த கதை இந்த புத்தகத்தால் பல முக்கிய அரண்மனைகளின் கதவுகளை திறந்து காட்டப் போகிறது. அவசியப்பட்டால் அந்தப்புரங்கள் உட்பட.